வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா செடியிலையும் பூக்கள் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா மழையும் பேஞ்சிகிட்ருக்கு. இப்போ காலையிலேருந்து மழை தாங்க. எல்லா செடியிலையும் பூக்கள் இருக்குது. கொஞ்சம் கத்திரிக்காய், பொரியல் தட்டக்கால்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். 11 மணிக்கு தான் வந்திருக்கேன். நல்லா மழைங்க. இன்றைக்கி அமாவாசை நாள், திங்கக்கிழமை. பூஜைக்கும் பூக்கள் தேவைப்படுது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே இந்த மழையில் நனைஞ்சிட்டே தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். பொரியல் தட்டக்காய், கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, பருப்பில் போடுற கலவா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பொரியல் தட்டக்காயில் எறும்பு இருக்குங்க. நல்லா மழை பெய்யங்காட்டி செடிங்கெல்லாம் செழிப்பாக இருக்குது. பொரியல் தட்டக்காய் பறிச்சாச்சு. அவரைக்காய் ஒரு 2-3 இருக்குங்க. இந்த அவர் செடியில் பாருங்கள், கொத்து கொத்தாக பூ எடுத்துகிட்ருக்கு. பூக்கள் நிறைய பிஞ்சு ஒவ்வொன்று வைக்கிது. கத்திரிக்காய், அவரைக்காய் விதை, நமக்கு குழம்புக்குமே ஒன்றுமே இல்லை. இந்த வாரம் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தான் போகணும் சந்தைக்கு. செவ்வாய் புதன் 2 நாள் சந்தை இந்த பக்கம் எங்கள் ஊர் சைடு. இப்போ பருப்பில் போடுறதுக்கு காயும் வேணும். இன்றைக்கி ஒரு நாள் ஓட்டிட்டு அப்புறம் நாளைக்கு காய் வாங்கிக்கலாம். மழை இப்போ பாருங்கள் பேஞ்சிட்டு தான் இருக்குது. மழை துளி வந்துட்டுருக்குங்க. பிரண்டை இருக்குது, சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் இப்போ மழை துளி வேறு வந்துட்டுருக்கு. இப்போ அறுவடை பண்ணுறக்கும் பொறுமை இல்லைங்க. இது கொஞ்சம் பெருசாகும், பிஞ்சாக இருக்குது. அடுத்தது பூ அறுவடை பண்ணிக்கலாம். காய் ஓரமாக வச்சிடலாம். இப்போ வெயிலும் அடிக்குது, மழையும் வருது. மஞ்சள் கலர் செம்பருத்தி.
இன்றைக்கி 4 பூ இருக்குங்க. அழகாக பூத்துட்ருக்கு புது செடியில். பழைய செடியிலே பூக்கள் இல்லை. தண்ணி பாருங்க ஒழுகுது. இப்போ மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுங்க, நமக்கு பூஜைக்கு மாம்பழம் மாம்பழம்னுட்டு போகிறாங்க. நமக்கு பூஜைக்கும் பூவும் தேவைப்படுது. டைம் 11 மணி வரைக்கும் நானும் வெயிட் பண்ணேன். இப்போ லைட்டாக மழை துளி வந்துட்டு தான் இருக்குது. சரி அறுவடை பண்ணிட்டு போயிடலான்ட்டு வந்தேன். 5 பூ இருக்குங்க. பாரிஜாதம் அழகாக பூத்துட்ருக்குல்ல. அடுத்தது இருவாச்சி மல்லி. நான் நனைஞ்சாலும் பரவாயில்ல, என் ஃபோனு நனையாமல் இருந்தால் போதும். இன்றைக்கி டேபிள் ரோஸ் எல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க, மழை பெய்யறதுனால. அவ்வளோதான். இங்கே ஒன்று இருக்குது. நல்லா மழை வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கான டேபிள் ரோஸ் எல்லாமே பூத்து இருக்குது. 1 2. இன்றைக்கி மழை பெய்யறதுனால டேபிள் ரோஸ் கூட பூக்கலை. இங்கே பாருங்கள், மினி ஆரஞ்சு சூப்பராக இருக்குது. காய் பெருசாகிட்டுருக்கு. ஒரு அத்திப்பழம் வந்து நேற்று குருவி சாப்பிட்ருச்சு. பழுத்துருந்துச்சா, இலை மறைச்சிட்டு இருந்துச்சு. பார்க்காம விட்டுட்டேன். சரி குருவி சாப்பிட்டுட்டாங்கோ. இதில் கூட ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாகட்டுங்க. வெயிலும் அடிக்குது, மழையும் வருது. அடுத்தது இங்கே பூக்கள் இருக்குது. இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிட்டு போகலாம் கடகடன்னு. மழையில் நனைஞ்சிட்டு வாயா. சங்குப்பூ, ரெட் ரோஸ் பாருங்கள், தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுலேயே ஒரு கல்வாழையா என்னமோ வாழைன்னு சொல்லுவாங்க, அது முளைச்சிருக்கு.
மழை தண்ணியில் செடிங்களுக்கான இலை சத்துக்கள் நிறைய சத்துக்கள் இருக்குது. எனக்கு சொல்ல தெரியல. நல்லது மழை தண்ணி, நிறைய சத்துக்கள் இருக்குங்க. செடிங்கையும் பாருங்கள், நல்லா செழிப்பாக இருக்குது. முல்லைப்பூ கடைசி அறுவடை பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா தளிர் எடுத்துகிட்டு இந்த மழை தண்ணிக்கு. அதுவும் பன்னீர் ரோஸ் பழைப்பூ இதுலேயுமே நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், கொத்து கொத்து தளிர் எடுத்துகிட்ருக்கு. சிகப்பு கலரில் தளிர் எடுத்திருக்கு. இது சேஞ்சிங் ரோஸ் நல்லாயிருக்கு. இதுலேயுமே நல்லா தளிருங்க எடுத்துகிட்ருக்கு. மழையும் ஃபுல்லாக வந்துருச்சுங்க. முல்லைப்பூ கூட அறுவடை பண்ண முடியாத அப்படி இருக்குது. கொஞ்சம் கனமாகவே வருது. சீக்கிரம் பறிச்சிட்டு போயிடலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன், தெரிலன்னா தெரிலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். பொய் பேசணுன்ட்டெல்லாம் இல்லை. இங்கே என்னென்ன பண்ணுறேன் அதெல்லாம் கரெக்டாக எல்லா வீடியோவிலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ கழநீர் தண்ணியை நான் ஒரு 2 மாதம் அளவில் கொடுக்கறதில்ல. ஏன்னாக்கா கொடுக்கறது இல்லைங்க, டைம் இல்லை. அங்கங்கே சுற்றிட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால் கொடுக்கல. வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்ததோடு சரி, கடைசியாக எதுவுமே கொடுக்கல. அப்புறம் காய்கறி கம்போஸ்ட் வேணால் ஒரு டைம் போட்டேன். இன்னும் என்னென்னா, நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சக்கரவள்ளி கிழங்குக்கு எத்தனை மாதம் விளைச்சலுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கே தெரியாதுங்க, நானே மொதல் டைமு. அது ஒரு கிழங்கு 2 கொண்டாந்து வச்சுருந்தேன். வேக வைக்கிற கிழங்குலேருந்து எடுத்து வச்சுருந்தேன். அதில் தளிர் வந்துச்சு, அது கொண்டாந்து நட்டேன். அப்புறம் அதிலிருந்து 2 தளிர்கள் வந்துச்சு. அதை கட் பண்ணி கொஞ்சம் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சதோடு சரி. அதுக்கும் ஒரு டைம் காய்கறி உளறேன், மெதுவாக பேசினா தான் புரியும். அதுக்கப்புறம் அதுக்கும் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்ததோடு சரி, ஒரு டைம் கழநீர் தண்ணி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். வச்சியுமே 3 மாதத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ கொஞ்சம் காய் நல்லா முத்திகிட்ருக்கு. அதை காய் முத்திருக்குதா இல்லையான்னு நான் நோண்டி பார்த்துட்டு தான் ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணணும். இப்போவும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓரளவுக்கு முத்திருச்சு. அவ்வளோதான் சிஸ்டர், இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிச்சு. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியலனாலும் கேட்பேன். அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் காய் எல்லா கலர் பூவும் பூஜைக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening. பாய்.